Audio Jungle.
Hi hello friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வீட்டிலேருந்தே ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே நிறைய பேத்துக்கு தெரியும், நான் நிறைய ஆன்லைன் ஜாப் பண்ணியிருக்கேன். ரீசெண்ட் டேஸாக எதுவுமே பண்ணலை. பட் ஆனால் இந்த பிளான் என்னை இம்ப்ரெஸ் பண்ணனால நம்ம ஓகே நம்ம இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இதில் யாருக்குமே கை காசு நஷ்டம் கிடையாது, ஒருத்தருக்கும் ஒரு ரூபா கூட நஷ்டம் கிடையாது. ஸோ அதனால் இதை எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நான் இப்போ இதை எடுத்திருக்கேன். என்ன ஜாப் அப்படின்னா நமக்கு ப்ராடக்ட் பேஸ்டு தான். நான் இப்போ ஒரு கம்பெனியில் நான் ப்ராடக்ட் பை பண்ணுறேன். ஸோ பை பண்ணுறது மூலமாக அந்த கம்பெனியில் நான் ஒரு மெம்பர் ஆகிறேன். ஸோ மெம்பர் ஆகிட்டு நிறைய மெம்பர்ஸ் நான் கொண்டு வரது மூலமாக எனக்கு ஒரு இன்கம் கொடுக்குறாங்க. ஸோ அது எவ்வளோ தூரம் பாசிபிள் அப்படிங்கிறத நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கம்பெனியில் கேட்டு கிளியர் பண்ணிட்டேன். Because அவங்க ப்ராடக்ட் பை பண்ணுறதுலேருந்து சேல் பண்ணுற வரைக்கும் ஃபுல்லாக எல்லாமே வெளிப்படைத்தன்மையோடு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அதனால் எனக்கு நம்பிக்கை வந்தது, ஜாயின் பண்ணினேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் அப்பில் ஒரு 2000 ரூபாய் பே பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக்கணும். அவங்க கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு யூஸ் ஆகிற பொருள் தான், எங்கள் வீட்டுக்கு எல்லாமே யூஸ் ஆகிற பொருள் தான். ஸோ இது வரைக்கும் நான் இந்த பொருட்கள் எல்லாம் வெளியில் கடையில் வாங்கிட்டு இருந்ததுனால எனக்கு என்ன யூஸ் அப்படின்னா அந்த பொருளை நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ என்னென்னா அந்த பொருளை நான் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த பொருளை மற்றவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மூலமாக எனக்கு அதுலேயும் ஒரு இன்கம் கிடைக்குது. இது வரைக்கும் அது வெளியில் கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. ஸோ இதோட பிளான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. விருப்பப்படுறவங்க வாங்க. கண்டிப்பாக இந்த பொருள் எல்லாமே 2000 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னா கம்பல்சரி 2000 ரூபாய்க்கு ஒர்த்து நான் சொல்லுவேன். ஏன்னா ஆஸ் அ ஹவுஸ் ஒய்ஃபாக நானும் டெய்லி வீக்லி வீக்லி எங்கள் வீட்டுக்கு நான் திங்ஸ் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இது 2000 ரூபாய்க்கு மேலேயே இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நான் காட்டுறேன் இல்லையா சாரி. ஸோ இது வந்து இந்த வீக்கான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த வீக்குக்கான ஆஃபர் இவங்க வந்து அடிக்கடி வந்து ஆஃபர் கொடுப்பாங்களாமா. ஸோ இப்போ இந்த வீக்குக்கான ஆஃபர் என்ன அப்படின்னா, நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு கீழே நம்ம 2 மெம்பர் இந்த வீக் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த சாரீ வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க. ஸோ நான் நேற்று தான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிவிட்டு நான் 2 பேர் கம்ப்ளீட் பண்ணனால எனக்கு அந்த சாரியும் கிஃப்டாக கொடுத்துட்டாங்க. பொருளும் இன்ஸ்டண்ட்டாக நம்ம கைக்கு கிடைக்குது. ஸோ பயப்பட தேவையில்லை. Thank you.